பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா மறுபடியும் வேறு வழி இல்லாமல் ஹோட்டல் ஓனரை பார்க்க போக அவங்க பொண்ணுக்கு இருக்க பிரச்சனையை சமாளிக்க இங்கே பாக்கியாவும் பணம் கொடுத்து உதவி செய்கிறாங்க. அதனால் மனசு மாறின ஹோட்டல் ஓனர் பாக்கியாவை தேடி வந்து, நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, சரியான நேரத்தில் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையில இருந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு சந்தோஷமாக மாப்பிள்ளை வீட்டுக்கு என் பொண்ணை அனுப்பி வச்சுருக்கீங்க. நீங்கள் செஞ்ச உதவிக்கு எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் இந்த ஹோட்டலை நீங்களே நடத்தலாம். இனி மாதம் மாதம் நீங்கள் வாடகை பணம் தர வேண்டாம். உங்கள் பணம் என்கிட்ட தானே இருக்குது, அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். நீங்கள் ஹோட்டல் தரமாட்டீங்கன்னு உடனே நானும் இங்கே இருக்க என் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகலாமே நினச்சேன். ஆனால் மனசு மாறி இந்த ஹோட்டலை நானே நடத்தலான்னு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஹோட்டல் ஓனர் அந்த கடையோட சாவியை பாக்கியா கிட்ட கொடுக்க ரொம்ப சந்தோஷமாக அந்த கடையை நடத்தணும் அப்படின்ற ஆசையில் அந்த சாவியவும் வாங்கிக்கிறாங்க. உடனே ஓனரும் அங்கேருந்து கிளம்ப செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ அந்த ஹோட்டல் ஓனருக்கு எதுக்கு உதவி செஞ்சியோன்னு தெரியாமல் உன் மேலே எனக்கே அவ்வளோ கோவம் வந்தது. நம்ம கிட்ட இருந்த சேர்த்து வச்ச பணத்தை அங்கே கொடுத்துட்டு வந்துட்டியே நினச்சேன். ஆனால் ஓ நல்ல மனசுக்கு மறுபடியும் தேடி வந்து இந்த கடையை நீ நடத்தலான்னு சொல்லியிருக்காருன்னா அதுக்கு காரணம் நீ செஞ்ச உதவியால தான்க்கா. கண்டிப்பாக இனி நீ முன்னேற தான் போற. உனக்கு பிரச்சனை செய்ய அந்த கவுன்சிலர் மட்டும் இல்லை, வேற யாரும் வரமாட்டாங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. எந் எதை செஞ்சாலும் நீ யோசிச்சு செய்கிறன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. நான் கூட பாக்கியாக்கா வர வர எதையும் யோசிக்காம வீண் செலவு செய்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் நீ செலவு செய்யலை. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இருந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு மறுபடியும் வாழ்க்கையை கொடுத்துருக்கக்கா. அதனால தான் இந்த ஹோட்டல் மறுபடியும் உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே மறுபடியும் கஸ்டமரெல்லாம் வர இங்கே பாக்கியாவும் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க அங்கே வந்தவங்க ஒவ்வொன்றும் கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு அந்த சாப்பாடெல்லாம் நாங்கள் செய்யலைன்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் ரெண்டு நாள் கடையை திறக்கிறீங்க, நாலஞ்சு நாள் கடையை மூடி வைக்கிறீங்க, உங்களை நம்பி எப்படி சாப்பிட வர்றது? எங்கள் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் கடையில் ருசியான சாப்பாடு கிடைக்குன்னு வருவாங்க. நீங்கள் கடையவே திறக்கலன்னு உடனே பக்கத்து ஹோட்டலுக்கு சாப்பிட போயிட்டாங்க. சரி இன்னைக்காவது இங்கே ஹோட்டல் திறந்துருக்குன்னு சாப்பிடலான்னு பார்த்தா நாங்கள் கேட்குற எந்த சாப்பாடும் சமைக்கலன்னு சொன்னால் எப்படிம்மா உங்களை நம்பி வருதுன்னு கேட்க உடனே பாக்கியா, கவலைப்படாதீங்க, நாளையிலேருந்து எப்பயும் போல் சமைச்சு வர கஸ்டமர் கேட்குற எல்லா சாப்பாடையுமே நாங்கள் ருசியாகவே தருவோம். கொஞ்சம் பிரச்சனை அது மட்டும் இல்லை, கடையை திறக்கவும் ரொம்ப நேரமாயிருச்சு அப்படின்னு சமாளிக்க பாக்கியாவுக்கு அப்போ தான் புரியுது, நம்ம கடையை நம்பி வர நிறைய கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்காக இனி கடையை வந்து சரியாக திறக்கணும், நல்லபடியாக நம்ம வேலையை பார்க்கணுன்னு சொல்லி வந்த கஸ்டமர்கிட்ட சொல்கிறாங்க, நாளையிலேருந்து நம்பி வாங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ருசியான ஆரோக்கியமான உணவு எங்கள் ஹோட்டலில் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வந்த கஸ்டமர் எல்லாரும் பாக்கியாவோட பேச்சை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. பாக்கியா மறுபடியும் தனக்கு ஹோட்டல் கிடைச்சதுனால வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வரும்போது ஈஸ்வரி ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. வந்த பாக்கியா கிட்ட மெதுவாக பேசி புரிய வைக்கணும். சம்மந்தி சுதாகருக்கு பாக்கியா பிஸ்னஸ் செய்கிறது பிடிக்கல.
இதனால் இங்கே இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு இனியா மூலமாக அங்கே சுதாகர் பேசின எல்லாத்தையும் ஈஸ்வரி தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே, என்ன பாக்கியா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு கேட்க, இல்லத்த ஹோட்டலில் இன்னைக்கு கொஞ்சம் வேலை கம்மி தான், அது மட்டும் இல்லை கொஞ்சம் சந்தோஷமாக இருந்ததுனால வீட்டுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டேன்னு சொல்ல, நீ என்னவோ சந்தோஷமாக இருக்க, உன் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையில தான் பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், இனியாவோட வாழ்க்கையில பிரச்சனை வரப்போதா, அதுவும் என்னாலையா, நடக்கவே நடக்காது, இனி என் பசங்க யாருக்கும் என்னால் பிரச்சனை வராதுன்னு நான் தான் தெளிவாக சொல்லி புரிய வச்சிட்டேனே, என்னால் பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியுமே அத்தைன்னு சொல்ல, போதும் பாக்கியா, இனியாவோட மாமனார் சுதாகர் நீ அந்த ஹோட்டல் வச்சு நடத்துறது பிடிக்காம இனியா கிட்டேயே கோவமாக பேசியிருக்காரு. சுதாகர் மட்டும் இல்லை, சுதாகரோட பையன் அதான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை நிதிஷும் உங்கள் அம்மாவுக்கு இது தேவையில்லாத வேலை, உன் அண்ணன் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பிஸ்னஸை உங்கள் அம்மா கண்டிப்பாக நடத்தணுமான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இனியாவும் எதிர்த்து பேசியிருக்கா போல. மாப்பிள்ளைக்கும் இனியாவுக்கும் இடையில பிரச்சனை வந்திருக்கு. உனக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே இனியா மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வரணும்னு நினைக்கிறியா, நீ சம்மந்தி சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு பேச இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க, மறுபடியும் சுதாகரால் அப்போ நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுதா, கவுன்சிலரால் பிர வந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு சந்தோஷமாக என் வேலையை ஆரம்பிச்சா மறுபடியும் இந்த சுதாகர் ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. பாக்கியா பேசுறதுக்கு முன்னாடி ஈஸ்வரி சொல்கிறாங்க, நாளைக்கு சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு நீ ஏன் பதில் சொல்லு, பிஸ்னஸ்க்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்கிறல்ல, இனி நீயாவது உன் பிஸ்னஸ் ஆகுது, இங்கே உன்னால் இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வந்ததா வந்தா உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். உன் மாமனார் என் கனவுல வந்து சொன்னதெல்லாம் சொல்லி கூட நீ திருந்தலைன்னா இதுக்கு மேலே நான் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு பாக்கியாவை எப்பயும் போல வாய்க்கு வந்தபடி பேசி திட்டிட்டு ரொம்ப கோவமாக ரூமுக்கு போகிறாங்க ஈஸ்வரி. சந்தோஷ சந்தோஷமாக வந்த பாக்கியா அங்கே பதில் பேச முடியாமல் ரொம்ப கோவத்தில் நிற்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் இனியா கிட்ட என் பிஸ்னஸை பற்றி சுதாகர் பேசணும், அந்த சுதாகரால தான் கவுன்சிலர் இப்படிலாம் செஞ்சிருப்பாரோன்னு எனக்கு ஏற்கனவே சந்தேகம் இருக்குது. இதில் சுதாகர் இப்படி பேசியிருக்கதை என்னால் ஏற்றுக்க முடியல. நாளைக்கு வீட்டுக்கு யார் வேணாலும் வரட்டும், அவங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு பாக்கியாவும் அங்கே கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பாக்கியா ரெஸ்ட் எடுக்க தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. அந்த சமயம் இனியா அவங்க மாமனார் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்ல பாக்கியா கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. அழுதுகிட்டே இனியா பேச பதட்டமான பாக்கியாவும் என்னாச்சு இனியான்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே சரியில்லை, என்கிட்ட சரியாகவும் நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்கம்மா, உன்னை பற்றியோ என்னை பற்றியோ யோசிக்க யாருமே இல்லைன்னு இனியா சொல்லி அழுகுறாங்க. உடனே பாக்கியலட்சுமி, என்ன இனியா சொல்கிற, உனக்கு அந்த வீட்டில் என்ன பிரச்சனை, என்னால் எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, இல்லைம்மா நீ இப்போ சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கல்ல, அதை நினச்சி நான் சந்தோஷம்தான் பட்டிருக்கேன். ஏன்னா உன்னை ஏமாற்றி பெரிய ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது என் மாமனார் தானே, பொய் சொல்லி ஏமாத்தின அவங்களே இப்போ நீ ரெஸ்டாரண்ட் நடத்தக்கூடாதுன்னு சொன்னால் எப்படிம்மா இதெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியும்? அதான் என் மாமனார்கிட்ட தெளிவாக பேசினேன். உங்களால் தான் எங்கள் அம்மா ஏமாந்து ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு சின்ன கடையை வச்சு நடத்துகிறாங்க. அது கூட உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேள்வி கேட்டதுக்கு நிதிஷனை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறேன்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்கி என் அப்பா பேச்சை மீறி பேசி ஏதாவது பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான், என் அப்பா சொன்னது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும், நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னு ரொம்ப திட்டிட்டாருமா. அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடாது, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் உங்கள் அம்மாவை பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நினச்சிட்டு இருக்க போது இப்போ வந்த பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கணுமா? உன் அம்மா கிட்ட பேசி அந்த கடையே வேண்டாம், ரெஸ்டாரண்ட் வேண்டான்னு வீட்லேயே இருக்க சொல்லுன்னு எல்லாரும் இப்படி பேசுகிறத தாங்கிக்க முடியலம்மா. என்ன செய்யன்னு தெரியாம தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அவங்கள எதிர்த்து பேசினா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாதுன்னு நிதிஷ்வர சொல்கிறாமா அப்படின்னு இங்கே பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இனியா அழுகுறாங்க. இதை கேட்ட பாக்கியலட்சுமி, என்னது நான் பிஸ்னஸ் செய்யக்கூடாதா? அந்த கடையை மூடிட்டு நான் வீட்டில் இருக்கணுமா? என்ன சொல்கிறாரு உன் மாமனார்? அந்த சுதாகரை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், அவர் இப்படி தான் ஏதாவது செய்வார், பிரச்சனை செஞ்சால் அவரை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் என்னால் நீ எதுக்கு அங்கே அழணும், எனக்கு எதுக்கு நீ சப்போர்ட் பண்ணணும், நீ உன் வாழ்க்கையை பாரு. அப்படி அந்த சுதாகரால் எனக்கு பிரச்சனை வந்தாலும் நான் வந்து அதை சமாளிச்சிருவேன். உனக்கு தெரியும், இங்கே உங்கள் அண்ணனையே இவங்க யாராலையும் வெளியில் கொண்டு வர முடியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை செஞ்சு அமைச்சர் மூலமாக இங்கே செழியனை நான் தானே வீட்டுக்கு வர வச்சேன். யாராலையும் எனக்கு பிரச்சனை வராது, நான் பார்த்துக்கிறேன் இனியா, நீ கவலைப்படாமல் நிதிஷ் மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சா எனக்கு நீ அந்த வீட்டில் சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா, நீங்கள் என்னம்மா தப்பு செஞ்சீங்க? நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு சொல்ல அவங்க யாருமா? அதாம்மா கோவத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன், அது பிடிக்காத இந்த சுதாகரும் நிதிஷும் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது தைரியமாக இருக்கணும் இனியா. உன் அப்பா பாட்டி அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழணும்னு ஒன்னாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்னோட வேலையை நான் பார்க்குறேன். அப்படி உன் மாமனாரால் பிரச்சனை வந்தாலும் அதையும் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ இன்னொரு முறை அழுதுகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. நீ சந்தோஷமாக பேசினாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் என்னை பற்றி யோசிக்காத. நாளைக்கு உன் மாமனார் வரேன்னு சொல்லியிருக்காருல, அவர்கிட்ட நானே பேசிக்கிறேன். நீ நல்லபடியாக ரெஸ்ட் எடு, நாளைக்கு நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க பாக்கியா. பாக்கியாவுக்கு இனியா அழுதுகிட்டே ஃபோன் பண்ணதால ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என் பொண்ணு இனியாவுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு புதுசாக ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டையே கொடுத்தேன். ஆனால் மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறாரா சுதாகர்? வரட்டும், இந்த முறை சும்மா விட மாட்டேன். வெளுத்து வாங்கி என்னுடைய விஷயத்துலையும் என் பிஸ்னஸ்லையும் தலையிடாதபடி செஞ்சாதான் அவருக்கெல்லாம் புரிய வரும் நான் யாருன்னு அப்படின்ற கோவத்தில் இருக்காங்க சு சுதாகர் மேலே கோவத்தில் இருக்காங்க பாக்கியா. இங்கே பாக்கியலட்சுமி எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாக, எப்படியோ கடை கிடச்சிருச்சு, கடை கிடைக்கிறதே பெருசு, இதெல்லாம் நான் பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு வீட்டில் உள்ளவங்களும் வெளியில் இருக்கிறவங்களும் திட்டம் போடுறாங்க.
இவங்க யோசிக்கிற எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னா நான் முன்னேறி காட்டணும், பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும், அப்போ இவங்க எல்லாரும் அமைதியாக இருப்பாங்கல்ல அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியாவும் வீட்டில் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அங்கே ஹோட்டலுக்கு போனாதான் கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய விதவிதமான சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். ரொம்ப நேரம் கழிச்சு போனால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு வெளியில் கிளம்புறாங்க. உடனே அங்கே செழியன் வர செழியனை பார்த்து பாக்கியா சொல்கிறாங்க, செழியா நீ நல்லா இருக்கல்ல, நீ என்னைக்கு வேலைக்கு போக போகிற? இல்லை நீ ரெண்டு மூணு நாள் சரியாக சாப்பிட்ருக்க மாட்ட, நீ ரெஸ்ட் எடுப்பா, மெதுவாகவே வேலைக்கு போகலாம். நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு முன்னேறணும். உனக்கு அப்படி இல்லை, உனக்கு நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற பிஸ்னஸ் இருக்குது, வேலை இருக்குது, நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்ல. அம்மா நீங்கள் எனக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, மறுபடியும் பிஸ்னஸ் வேணுமாம்மா? அந்த பிஸ்னஸால் பிரச்சனை வரக்கூடாதுல்லம்மா, அதான் நான் சொல்கிறேன்னு கேட்க, செழியா உன் அம்மாவை பற்றி உனக்கு தெரியும், நான் எல்லாத்துக்கும் கஷ்டம் வந்துருச்சு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு வீட்டிலேயே இருக்கிற ஆளெல்லாம் இல்லை, முயற்சி செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறவ, நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் கஸ்டமர் ஒவ்வொருத்தராக வர பாக்கியா என்ன வேணும்னு கேட்டு சாப்பாடை ரொம்ப நல்லா பரிமாறுறாங்க. வந்த எல்லாருமே சாப்பிட்டுட்டு, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது பாக்கியா மேடம், இதே மாதிரி சமைச்சா தினமும் நாங்கள் வந்து சாப்பிடுவோன்னு சொல்ல, இதை கேட்ட செல்வியும் ஆமாண்ணே இதே மாதிரி தான் சமைச்சு கொடுப்போம், நீங்கள் உங்கள் குடும்பமாக வந்து சாப்பிடுங்க, மற்ற இடத்த விட நாங்கள் நல்லா ருசியாகவும் சமைப்போம், கம்மியாகவும் விலை இருக்கும்னே அப்படின்னு சொல்லியே அனுப்புகிறாங்க. வரவங்க எல்லாரும் நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, நம்ம கடையை ஆரம்பித்து இப்படி சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, பிரச்சனை பிரச்சனைன்னு யார் மூலமாக செழியனை வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் செல்வி. நீ மட்டும் எனக்கு துணையாக இல்லைன்னு வையேன், என்னால் செழியனை வெளியில் கொண்டு வந்திருக்க முடியாது. உன் பையனை வெளுத்து வாங்கின செழியனுக்கு பிரச்சனைன்னு உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு கூடவே இருந்து உதவி செஞ்ச பாத்தியா, உன் மனசு யாருக்குமே வராது. எனக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு, பிரச்சனை வந்திருக்கு, என் கூட துணையாக நின்னது நீ மட்டும்தான் செல்வி. என் வீட்டில் உள்ளவங்களை கூட நான் நம்ப மாட்டேன், உன்னை மட்டும்தான் நம்பி இந்த சின்ன கடையை ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்ல, அக்கா நீ மட்டும் என்ன, நான் என் வீட்டுக்காரர் இல்லாமல் என் பசங்களை வச்சு குடும்பம் நடத்துகிறேன்னா அதுக்கு காரணம் நீ எனக்கு கொடுத்த வேலை. நீ இல்லைன்னா நான் குடும்பமாக சந்தோஷமாக இருந்திருக்க முடியுமா? இல்லை என் பசங்க எல்லாரும் படிச்சிருப்பாங்களா? ஆகாஷ் இப்போ ஒரு நல்ல வேலைக்கு வரப்போகிறான்னா அதுக்கும் காரணம் நீ தான். சந்தோஷம்னு உனக்கு வரும்போது எங்கள் எல்லாருக்கும் நிறைய சம்பள பணத்தை கொடுத்து எங்களையும் சந்தோஷப்படுத்திருக்க. நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை விட்டுட்டு எப்படிக்கா போக முடியும்? எப்பயும் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ கவலைப்படாமல் இருக்கா. இனி உனக்கு கண்டிப்பாக நீ உன் நல்ல மனசுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சுதாகர் அவரோட ஆளுங்களோட அங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு முதல் முறையாக வராரு. சுதாகரை பார்த்துட்டு பாக்கியாவுக்கு கோவம் தான் வருதே தவிர்த்து சம்மந்தி வந்திருக்காரு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கணும்னு கூட தோணாம, என்ன செல்வி இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காரு, எனக்கு இவரை பார்த்தாலே கோவம் தான் வருதுன்னு சொல்ல, வந்ததே வந்தாருக்கா, உன்னோட சம்மந்தி தான், உள்ளே கூப்பிடு, நீ வேற ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கல பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்ல, பிரச்சனை செய்ய வந்திருப்பாருன்னு சொல்லு. பெரிய ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து பிரச்சனை செஞ்சார். ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் இப்போ சின்ன கடை ஆரம்பிச்சிருக்கேன், இங்கேயும் வந்துட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா உள்ளே கூப்பிடுறாங்க. வாங்க, இந்த கடையும் நல்லா ஓடுதான்னு பார்க்க வந்தீங்களா, இல்லை இந்த கடையை எப்படி எனக்கு இல்லாமல் செய்யலான்னு ஏதாவது திட்டம் போட்டு வந்திருக்கிறீங்களான்னு பாக்கியா கேட்க, சமந்தி நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நான் இனியாவோட மாமனார், எதுக்கெடுத்தாலும் என்னை அவமானப்படுத்தி பேசாதீங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, வேற ஒன்றும் இல்லை, நான் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது தான் பிடிக்காது, சின்ன கடை கூட வச்சு நடத்தக்கூடாதா? உங்களுக்கு என்ன சார் அதில் பொறாம? நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சு தான் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தேன், மீதி இருந்த பணத்தை வச்சு இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்கள் யார் முதல்ல இனியாவை கேள்வி கேட்க? நீங்கள் இனியாவோட மாமனார்னா இனியா பேசக்கூடாதுன்னு சொல்வீங்களா? அப்படி பேசினா வீட்டை விட்டு என் பொண்ணை வெளியில் அனுப்பிடுவீங்களா? சுதாகர், நீங்கள் எனக்கு சம்மந்தியாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை செய்ய தான் நீங்கள் சம்மந்தியாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். முதல்ல இங்கேருந்து வெளியில் போங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டான்னு ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சுதாகரும், உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா பாக்கியலட்சுமி, இதெல்லாம் ஒரு கடை, என்னவோ பெருசாக இதில் சம்பாதிக்க முடியும்னு இந்த கடையில் வந்து உட்காந்துட்ருக்கீங்களே, இந்த கடையை ஆரம்பிக்க போய் தானே உங்கள் பையன் போலீஸில் மாட்டிக்கிட்டு குடும்பமே தலை குனிஞ்சு நின்னீங்க, அதெல்லாம் பத்தாதுன்னு மறுபடியும் இந்த கடைக்கே வந்து என்னவோ இட்லியெல்லாம் போட்டுட்ருக்கீங்க. சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, என் சம்மந்தியாக இருக்கணும்னா நீங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக சம்பாதிக்கிற ஒரு ஆளாக இருக்கணும். அப்படி முடியலன்னா வீட்டில் இருக்க வேண்டியதானே. என் சொந்தக்காரங்க முன்னாடி எங்களை தலைகுனிய வைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு சின்ன கடையை ஆரம்பித்து இட்லி போட்டுட்ருக்கீங்களா? இந்த சின்ன கடையில் இட்லி தோசைன்னு வர கஸ்டமருக்கெலாம் கொடுத்து என்னவோ லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு முன்னேறலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிஸ்னஸை செய்கிறத விட்டுட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பணம் தரேன், நல்ல இடத்துல பெரிய ரெஸ்டாரண்ட்டை வேணால் ஆரம்பிக்கிறீங்களா? உங்களுக்கு தான் நான் ஏற்கனவே ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேனே, அதே மாதிரி இந்த பணத்தையும் கொடுத்துட்டு போகிறேன். அதுக்காக இந்த கடையை நீங்கள் நடத்தக்கூடாது, எனக்கு பிடிக்கல. நீங்கள் இந்த கடையோட ஓனராக இருக்கிறதுனால நான் எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறேன். உங்கள் பொண்ணு இனியா என் வீட்டில் வாழணும்னா இந்த கடையை நீங்கள் நடத்தவே கூடாது. அதுக்காக தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே செல்வியும், ஐயா நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இனியாவோட மாமனாராக இருந்தால் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் எங்கள் பாக்கியா அக்கா கேட்கணுமா? ஏன் நீங்கள் செஞ்ச வரைக்கும் பத்தாதா? புது ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டீங்க, இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அக்கா ஓனராக இருந்தாங்க, அந்த ஓனரோட மனசையும் மாற்றி எப்படியோ அதையும் ஏமாற்றி வாங்கிட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்புறம் இப்பையும் ஏன் எங்களை விடாமல் இப்படி பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க? நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. நாங்களே இன்னைக்கு தான் நல்ல கடையை ஆரம்பித்து கஸ்டமர்லாம் வந்துட்டுருக்காங்கன்னு சந்தோஷத்தில் இருக்கோம், இங்கேயே வந்து பிரச்சனை செய்கிறீங்களா? போங்க போங்க, இங்கேருந்து போங்க, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாக்கியா, இரு செல்வி நான் பேசிக்கிறேன். ஆமாம் நீங்கள் யார் தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு? நான் கடை வச்சு நடத்தணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். உங்கள் பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத விட இந்த கடைக்கு ஓனராக இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். உங்கள் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்புறீங்களா சுதாகர்? எனக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த ஹோட்டலை நம்பி நிறைய கஸ்டமர் வராங்க. அவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் எனக்கு போதுமானதாக இருக்குது. என் பிஸ்னஸில் தலையிட உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. என்னை ஏமாற்றி புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கின நீங்கள்லாம் என் முன்னாடி நின்று பேசலாமா? இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. அப்படி சொந்தக்காரங்க எல்லாரும் நான் சின்ன கடை வச்சு நடத்துகிறேன்னு கேள்வி கேட்டால், ஆமாம் என் சம்மந்தியை ஏமாற்றி புது ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கிட்டேன், அதனால தான் அவங்க சின்ன கடை வச்சு நடத்துகிறாங்கன்னு உண்மையை சொல்ல வேண்டியதானே? முடியாதுல்ல, அப்போ இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாகவும் திமிராவும் இங்கே சுதாகர் முன்னாடி நின்று பேச, சுதாகர் பதில் பேச முடியாமல் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பும்போது, ஒரு நிமிஷம் சுதாகர், இன்னொன்னையும் கேட்டுட்டு கிளம்புங்க. என் பொண்ணை நீங்கள் அவமானப்படுத்தி பேசுறது, எனக்கு சப்போர்ட் பண்ணால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா புது ரெஸ்டாரண்ட்டை என்னைக்கு கையெழுத்து வாங்கி ஏமாத்துனீங்களோ அன்னைக்கே வசமாக ஆதாரத்தை வச்சு போலீஸில் மாட்டி விட்டுருப்பேன். என் பொண்ணு இனியாவோட மாமனாராக போயிட்டீங்களேன்னு பொறுமையாக இருந்ததுக்கு நீங்கள் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்களா? முடிஞ்சால் செஞ்சு பாருங்க. அப்புறம் இந்த பாக்கியா யாருன்னு நான் காட்டுறேன். உங்களை பற்றி தெரிஞ்சிருந்தும் என் பொண்ணை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கை இல்லை, என் பொண்ணு இனியா அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம ஏதோ என் பொண்ணு இனியா எனக்கு சப்போர்ட் பண்ண உடனே கோவமாக பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். இதே என் என்னுடைய மாப்பிள்ளை நிதிஷ்கிட்டையும் சொல்லி வைங்க, இல்லைன்னா அவருக்கும் பாடம் புகட்ட வேண்டியதாக போயிடும். என் பொண்ணு இனியா அந்த வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். அவளை நீங்கள் திட்டுற வேலை வச்சுக்கிட்டீங்க அப்புறம் நீங்கள் எனக்கு மட்டும் இல்லை போலீஸ்க்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். புரியுதா? இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே கிளம்புங்க. இன்னொரு தடவை இந்த பக்கம் வரணும்னு நினச்சா கூட சரியாக வசமாக உங்களை வெளுத்து வாங்கிடுவேன், அவமானப்பட்டு நிற்க வச்சிருவேன், புரியுதான்னு சொல்ல சுதாகரும் தலை குனிஞ்சுக்கிட்டே கோவமாக பாக்கியாவோட ஹோட்டல்லேருந்து வெளியில் வர அங்கே மினிஸ்டரோட கார் வரதை பார்க்குறாரு. இங்கே சுதாகருக்கு ஒன்றும் புரியல. என்னது இது, பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரமாட்டாங்கன்னு நினச்சா இங்கே மினிஸ்டரோட காரெல்லாம் வருதுன்னு ஒதுங்கி நின்று பார்க்குறாரு. மினிஸ்டரும் மினிஸ்டர்கிட்ட வேலை பார்க்குற அந்த பெருமாளும் ரொம்ப சந்தோஷமா பாக்கியாவோட ஹோட்டலுக்கே வர இங்கே செல்வி, அக்கா மினிஸ்டருக்கா நம்மளை தேடி இந்த சின்ன ஹோட்டலுக்கே வந்திருக்காரு, அக்கா அக்கா கூப்பிடுக்கா அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா சந்தோஷமா, சார் வாங்க சார், நீங்கள் என்ன சார் ஹோட்டலுக்கு, நீங்கள் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா பாக்கியலட்சுமி, இந்த வழியாக ஒரு வேலையாக போனேன், உடனே பெருமாள் தான் சொன்னான் இங்கே தான் கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமின்னு, உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், ஏம்மா உன் ஹோட்டலுக்கெல்லாம் நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அப்படியெல்லாம் சொல்லலை, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குமே, என்ன கூப்பிட்டு விட்டா நான் உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருப்பேனேன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே மினிஸ்டர் ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவோட சின்ன ஹோட்டலுக்கு வந்து உட்கார்றாரு. பாக்கியா, ஹோட்டல் சின்னதாக இருக்குது, ஆனால் நீங்கள் சமைச்சு தர சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்கிறதுனால நிறைய கஸ்டமர் உங்களை நம்பி வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாம்மா இந்த ஒரு ஹோட்டலை வச்சு நீங்கள் முன்னேறுவீங்க. உங்களுக்கு எந்த உதவியானாலும் நான் செய்வேன். என்னை தேடி எப்போ வேணாலும் நீங்கள் வரலான்னு சந்தோஷமாக மினிஸ்டர் பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சுதாகரால் தாங்க முடியல. பாக்கியாவுக்கு மினிஸ்டரெல்லாம் தெரிய போய் தான் என்னை ஒரு சம்மந்தின்னு கூட மதிக்காம அந்த பேச்சு பேசினாளா அப்படின்ற மாதிரி ஒதுங்கி நின்று பார்த்துட்டே இருக்காரு. உடனே சுதாகரோட ஆளு சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, என்ன சார் இது, உங்கள் சம்மந்தி உங்களை விட பெரிய இடமா இருப்பாருங்க போலயே, உங்களுக்கு மினிஸ்டர்னா யாருன்னே தெரியாது. ஆனால் பாக்கியா மேடமை தேடி மினிஸ்டர் அவங்க கட்சியில் உள்ள ஆளுங்கன்னு எல்லாரும் வராங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வேறு நின்றுட்டுருக்கீங்க. உங்களை பற்றி பாக்கியா மேடம் எதுவும் சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், நமக்கு பிஸ்னஸும் நடக்காது. நீங்கள் அப்புறம் பாக்கியா மாதிரியே ஒரு சின்ன கடை தான் வச்சு நடத்தணும். முதல்ல இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்ல சுதாகர் சொல்கிறாரு, கொஞ்சம் நில்லுங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டே போவோம் அப்படின்னு கார் பக்கத்தில் சுதாகர் நின்றுட்டுருக்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு இந்த ஹோட்டலில் பிரச்சனையாக இருந்தது அந்த ஏழுமலை தான். இப்போ அவரும் இந்த பக்கம் வரதில்லை. அதனால் நான் சந்தோஷமாக என் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் செஞ்ச உதவி தான் தலைவரே அப்படின்னு பாக்கியா சொல்ல, இல்லைம்மா பாக்கியலட்சுமி, நீ ரொம்பவே திறமசாலி. உன் புத்திசாலித்தனத்துக்கும் உன் நல்ல மனசுத்துக்கும் நல்ல மனசுக்கும் உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பக்கமாக வந்தேன் அப்படின்னு சொல்ல இங்கே காஃபியெல்லாம் கொண்டு வந்து பாக்கியா கொடுக்குறாங்க. இந்த காஃபியெல்லாம் குடிச்சிட்டு உங்களை பார்த்து பேசிட்டு, எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு நீங்கள் தான் சமைக்கணும். என் ஒய்ஃப் கிட்ட உங்களை பற்றி சொன்னதுக்கு கண்டிப்பாக அவங்க தான் நம்ம பையன் பிறந்த நாளைக்கு சமைக்கணும்னு சொன்னாங்க. எனக்காக நீங்கள் வருவீங்கல்ல, இல்லை நீங்கள் கடையெல்லாம் வச்சு நடத்துகிறீங்க, உங்களுக்கு வர முடியுமோன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு நினச்சேன். பெருமாள்கிட்டே இதை சொல்லி விட்டுருக்கலாம். ஒரு வேலையாக வந்ததுனால உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், இதில் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து சமைக்காமல் இருப்பேனா? நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க, எப்படி தலைவரே வரமாட்டேன்னு சொல்லுவேன். உங்கள் பிறந்தநாளுக்கு நான் சமைச்ச சாப்பாடை விட இன்னும் அதிகமாக ருசியாக சமைச்சு கொடுக்குறேன். நீங்கள் அதுக்காக எனக்கு பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, நான் கண்டிப்பாக உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு பாக்கியா பேசிகிட்டு இருக்காங்க. சுதாகர் அங்கே வெளியில் நின்றுட்டு இருக்கும் போதே இங்கே வந்து மினிஸ்டர் சொல்கிறாரு, பாக்கியலட்சுமி நீங்கள் நல்லா உங்கள் வேலையை பாருங்கள். அந்த ஏழுமலை கவுன்சிலர் இருக்காரே, அவர் உங்கள் பக்கமே வரமாட்டார், பிரச்சனை செய்ய மாட்டார். அப்படி பிரச்சனைக்குன்னு வந்தால் எனக்கு ஃபோன் மட்டும் பண்ணுங்க போதும். அப்புறம் அந்த ஆள் வேலையிலேயே இருக்க மாட்டான். வேற யாராவது பிரச்சனை செஞ்சால் கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா வெளியில நிற்கிற சுதாகரை பார்க்குறாரு. இப்போ மட்டும் உன்னை பற்றி சொன்னேன், நீ பிஸ்னஸ்லாம் செய்ய முடியாது, என் கடை பக்கம் தான் வந்து உட்கார வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பாக்கியா மெதுவா சுதாகரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக உங்கள் உதவி எனக்கு தேவைப்படும் தலைவரே. இப்போ நீங்கள் சந்தோஷமாக கிளம்புங்க, நீங்கள் சொல்கிற நாளைக்கு நான் வந்து அங்கே உங்கள் பையனுக்காக நல்லா சமைச்சு கொடுப்பேன்னு சொல்லும்போது அங்கே தலைவரும் ரொம்ப சந்தோஷமாக பாக்கியா கிட்ட பேசிட்டு அங்கே பெருமாளை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. அப்போ தான் சுதாகருக்கு தெரிய வருது, நம்ம சம்மந்தி பாக்கியா சாதாரண ஆளுன்னு நினச்சோம், இப்போ அவங்க நினச்சிருந்தா கூட என்னை பற்றி சொல்லி மாட்டி விட்டுருக்கலாம், என் பிஸ்னஸுக்கே ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். ஆனால் பாக்கியா போனா போதுன்னு அமைதியாக இருந்திருக்காங்க.
இனி பாக்கியா பக்கம் வந்தாலோ இல்லை பாக்கியாவோட பிஸ்னஸ்க்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சாலோ இந்த மினிஸ்டராலேயே எனக்கு பிஸ்னஸே இல்லாமல் செய்ய வைக்க இந்த பாக்கியாவால் முடியும். நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? பாக்கியா என்ன வேணாலும் செய்யட்டும், இந்த ஹோட்டலில் வேணாலும் நடத்திக்கிட்டோம். இனி பாக்கியா சொன்ன மாதிரி பாக்கியாவோட வேலையிலையும் பிஸ்னஸ்லையும் தலையிடாமல் இருந்தாதான் நாம் நிம்மதியாக நம்ம பிஸ்னஸை பார்க்க முடியும் போல. பாக்கியாவை சாதாரணமாக நினச்சது என்னுடைய தப்பு. இவ்வளோ பெரிய ஆளுங்களெல்லாம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சிருக்கே. நாம் என்னவோ பாக்கியாவை ஏமாற்றி புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டோன்னு சந்தோஷப்பட்டோம். அதெல்லாம் இந்த மினிஸ்டர்கிட்ட சொன்னால் அவ்வளவுதான். என்னை பற்றி அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன வேணாலும் அந்த மினிஸ்டரால் செய்ய முடியும். உடனே இங்கேருந்து கிளம்பணும்னு பாக்கியாவை பார்த்து பயந்து அங்கேருந்து உடனே கிளம்பி போகிறாரு சுதாகர். இதை பார்த்த செல்வி சிரிச்சுக்கிட்டே, அக்கா பாத்தியா, உன்னை ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டையும் நடக்க வைக்கக்கூடாதுன்னு நினச்ச உன் சம்மந்தி மினிஸ்டர் உன்னை தேடி வந்த உடனே பயத்தில் எம்புட்டு சீக்கிரமாக கிளம்பி போறாருன்னு பாருக்கா. இனி உன் சம்மந்தி சுதாகர் நினச்சாலும் இந்த பக்கம் வரமாட்டாரு. ஏன்னா உனக்கு சப்போர்ட் பண்ண மினிஸ்டர் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாருல. இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வேலையை பார்ப்போம்க்கா அப்படின்னு செல்வி சந்தோஷமா சொல்ல நிம்மதியாக இருக்காங்க பாக்கியா.